Hi everybody, superstar ரஜினிகாந்துடன் 3000 கோடி ஜாம்பவான்கள் இணைந்திருக்கும் இந்த போட்டோ குறித்து கார்த்திக் சுப்புராஜ் உண்மையை உடைத்துள்ளார். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இந்த ஒரு போட்டோ வந்ததும் நாமளும் சொல்லியிருந்தோம், சன் பிக்சர் தான் இந்த போட்டோவை அதிரடியா அவங்க ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டு இருந்தாங்க. ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு நிறைய யூகங்கள் வந்திருந்து, ஆனா உண்மையான தகவலை இப்போ அதிரடியா அவர் அறிவிச்சிருக்காரு. இதோ அந்த நியூஸ் வந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நாம முன்னாடியே சொல்லியிருந்தோம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வைத்து கூலி படம் லோகேஷ் கனகராஜ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, முடிச்சுட்டாங்க. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்கு. ஜெயிலர் 2 நம்ம நெல்சன் அவர்கள் ஆல்ரெடி மாஸ் காட்டியிருக்காரு ஜெயிலர்ல. இப்போ ஜெயிலர் 2ல டபுள் மாஸ் காட்ட போகிறார் அப்படின்னு இந்த மக்களும் இல்லை இந்த உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் என்னடா இடையில பூந்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருங்கால 1000 கோடி இயக்குனர்ல அவரும் ஒருத்தர் எழுதி வச்சுங்க, கண்டிப்பா இது நடக்கும். ஏன்னா தலைவருக்கு ஆல்ரெடி ஒரு கதையை சொல்லியிருக்காரு, தலைவரும் ஓகே சொல்லியிருக்காரு. இப்போ எந்த ப்ரொடியூசர் அப்படின்றது மட்டும்தான் அங்க உறுதி செய்யல அப்படின்னு சொல்லப்படுது. அங்க இசையமைப்பாளர் தெரியும், நம்ம அனிருத்தா தான் இருப்பாரு. ஏன்னா அவர் தான் தலைவருக்கு மியூசிக் போடணும்னா மேஜிக்கே பண்ணுவாரு, அது சொல்லவே தேவையில்ல. கார்த்திக் சுப்புராஜ் ஏன் 1000 கோடி வசூல் பண்ணுவார் அப்படின்னு ரொம்பவும் கான்பிடண்டா சொல்றேன் அப்படின்னாக்கா, கூலியில பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் ஆல்ரெடி அவர் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஏன்னா தலைவரே பல பேட்டிகளை சொல்லிட்டாரு, அவர் ரொம்ப ஹாப்பி, படம் சூப்பரா வந்திருக்கு, ஃபென்டாஸ்டிக் ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா நெல்சன் அவர்களும் ஜெயிலர்ல அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஒன்னும் ஜஸ்ட் மிஸ் தான், அதை இப்போ சால்வ் பண்ணிடுவாரு. கார்த்திக் சுப்புராஜ் சொல்லவே தேவையில்ல, பேட்ட படத்துல தலைவரை வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கி இருப்பாரு. இன்னமும் டபுள் மாசா செதுக்க போறாரு, செதுக்கி வச்சிருக்காரு அப்படின்றது மட்டும் உண்மை. ஏன்னா தலைவரை முதல் முதல்ல இப்படிதான் பார்க்கணும், இப்படிதான் காட்டணும் அப்படின்னு செதுக்குனவர். அந்த ஃபார்முலால தான் இன்னைக்கு எல்லாரும் லோகேஷா இருக்கட்டும், நெல்சனா இருக்கட்டும், மற்ற எல்லா இயக்குநர்களும் இறங்கி செதுக்கிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கிய முழு காரணம் நம்ம கார்த்திக் சுப்புராஜே சார். இந்த நிலையில இந்த ஒரு போஸ்டர் பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்களா வைரல் ஆயிட்டு இருந்து இப்போ அதுக்கான உண்மையை உடைச்சிருக்காரு நம்ம கார்த்திக் சுப்புராஜ். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, அன்றைய தினத்துல அவருக்கு பிறந்த நாள். அப்போ ஜெயிலர் 2 ஷூட்டிங் பாத்தீங்கன்னா பக்கத்துல அவர் வீட்டுக்கு அருகாமையில நடந்து கொண்டு இருக்கிறது. அப்பொழுது தலைவரை சந்திக்க வேணும் அப்படின்னு தலைவர்கிட்ட கேட்டிருக்காரு. தலைவரும் புன்னகைத்து கொண்டு வா அப்படின்னு அன்போடு அழைச்சிருக்காரு. உடனே நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் அதிரடியா கிளம்பி போய் தலைவரை சந்திக்க போயிருக்காங்க. அங்க போன போதுதான் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது லோகேஷும் அங்க இருந்திருக்காரு. இதனால அவருக்கு மறக்க முடியாத பிறந்த நாளா இது அமைந்தது அப்படின்னு அதுல சொல்லியிருக்காரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அடுத்தடுத்த 1000 கோடி கொடுக்கும் இயக்குனர்கள்ல நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்களும் ஒருவர் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.